அன்பிற்குரிய தெய்வ ஜனங்களே, என் கர்த்தராகிய தேவன் என் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொல்லுகிறார், இப்போதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி என் தேவன் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், பயப்படாதே. நீ எந்த பாடுகளின் வழியாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகளின் வழியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு கொடிதான துன்பங்கள் வந்தாலும் சரி, என் இயேசு சொல்லுகிற ஒரே காரியம், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஆதலால் பயப்படாதே என்று சொல்லி. நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, தண்ணீரும் அந்த ஆறுகளும் எதை வெளிப்படுத்துகிறது? நமக்கு வரும் பாடுகளை வெளிப்படுத்துகிறது. அக்கினி எது எதை வெளிப்படுத்துகிறது? துன்பங்களை வெளிப்படுத்துகிறது. பாடுகள், தண்ணீர், தத்தளிப்பின் வாழ்க்கை, புரியவில்லை, குழப்பம், அது நிமித்தமாக தவறுகளால் பல தவறுகளால் சிக்கி பாடுகளை அனுபவிக்கிறோம். அக்கினி எதை வெளிப்படுத்துகிறது? துன்பங்கள், கொடிய துன்பங்கள், எதையும் சமாளிக்க முடியாதபடிக்கு ஓடி ஒளிந்து வாழும்படியாகவும், எங்க போனாலும் நமக்கு மரண கண்ணிகளாய் இருக்கிறபடியினாலே தப்பித்துக் கொள்ள இடமில்லை என்று புலம்புகிற வாழ்க்கை குறிக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற உனக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது நீ ஏன் பயப்படுகிறாய் என்று சொல்லி. ஏன் தெரியுமா? நீங்கள் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை முதலாவது அறிந்து கொள்ளுங்கள். வசனம் ஏழு, ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றிலே சொல்கிறது, நான் என் மகிமைக்கென்று உன்னை சிருஷ்டித்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். உன்னை உருவாக்கி படைத்த என் தேவன் சொல்லுகிறது, அவருடைய மகிமைக்காக இந்த பிரச்சனைகளும் பாடுகளிலும் வழியாக உன்னை வழி நடத்தி எல்லா ஜனங்கள் முன்பதாக கர்த்தர் சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். நீ ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும், பயப்படாதே, விசுவாசி, அவர் உன்னோடு கூட தான் இருக்கிறார். அதை நீ கடந்து செல்ல போகிறாய், ஜெயம் எடுக்கப் போகிறாய். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். God bless you.